அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். இலங்கையின் பல பகுதிகளில் இன்றைய தினம் அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்திற்கு வெப்பம் அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி வடக்கு, வடமத்திய, மேல் சப்ரகமுவ, கிழக்கு, தெற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மொனராகலை மாவட்டத்தின் சில இடங்களிலும் மனித உடலால் உணரப்படும் அளவிற்கு வெப்பநிலை அதிகரிக்கும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதிகரிக்கும் வெப்பம் காரணமாக பொதுமக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தியத்தலாவ கார்பந்தய போட்டியின் போது இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 7ஆக அதிகரித்துள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை தற்போது 23ஆக அதிகரித்துள்ளதாக இராணுவ பேச்சாளர் பிரிகேடியர் ரவி ஹேரத் தெரிவித்துள்ளார். இதேவேளை படுகாயமடைந்த ஒருவர் பதுளை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் அவரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களில் 8 வயது சிறுமி ஒருவருடன் பார்வையாளர்கள் இருவர் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏனைய நால்வரும் குறித்த பந்தய போட்டியில் கடமையாற்றிய அதிகாரிகள் என்பதுடன் சிறுமியை தவிர உயிரிழந்த அனைவரும் ஆண்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல் மாகாணத்தில் இடம்பெற்று வரும் குற்றச் செயல்களை தடுப்பதற்காக புதிய பாதுகாப்பு வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. அத்துடன் கொழும்பில் போலீசாரால் கண்காணிக்கப்படும் 176 CCTV கேமராக்களின் எண்ணிக்கையை 2000ஆக அதிகரிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த வேலை திட்டம் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனின் பணிப்புரையின் பேரில் மே மாதம் 1ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் இதுவரை 93 பிரதிவாதிகளுக்கு எதிராக 43 குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த வழக்குகள் கொழும்பு, கம்பகா மற்றும் பாணந்துறை ஆகிய நீதிமன்றங்களில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மேல் நீதிமன்ற நீதிபதி தமிழ் தெட்டவத்த தலைமையிலான மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் பிரதான வழக்கு விசாரணைக்கு வருவதாக சட்டமா அதிபர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த வழக்கில் நௌபர் மௌலவி உட்பட 25 பிரதிவாதிகளுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதுடன் இதுவரை 78 பேர் வாக்குமூலம் அளித்துள்ளதாக கூறப்படுகின்றது. குறைந்த வருமானம் பெறுவோருக்கு இன்று வழங்கப்படும் 20 கிலோ அரிசியின் பலன் இந்த மக்களுக்கு மிகவும் பெறுமதியானது. ஆனால் இந்த பலன்களை நீண்டகால அடிப்படையில் மக்களுக்கு வழங்கக்கூடாது என துறைமுகங்கள் மற்றும் கப்பல் போக்குவரத்து அமைச்சர் நிமால் சிறிபால டி சில்வா தெரிவித்துள்ளார். வெலிமடை அம்பகஸ்தோவ பொது விளையாட்டரங்கில் இடம்பெற்ற குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கான அரிசி நிவாரணம் வழங்கும் 2024 தேசிய வேலை திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வின் போதே அமைச்சர் இதை குறிப்பிட்டதுடன் மக்கள் சுயதொழில்களை மேற்கொள்வதற்கும் சுயதொழில் அபிவிருத்திகளை அரசு ஆதரவு கொடுப்பதற்கும் தயாராகி வருவதாக மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் எதிர்காலத்தில் வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் எனவும் பெருமளவு வாகன இறக்குமதிக்கு வாய்ப்பிருப்பதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பட்டிய தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை ரூவன்வெல பிரதேசத்தில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், டொலர் கையிருப்பு அதிகரிப்பு மற்றும் ரூபாவின் மதிப்புயர்வு போன்ற காரணங்களால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை முறையாக நீக்குவதற்கு ஆய்வு நடத்த குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்ட போது சர்வதேச விசாரணைக்கு தயாரென கூறியவர் இன்று 300 வரையான மக்கள் கொல்லப்பட்டதற்கு ஒரு சர்வதேச விசாரணையை செய்வதற்கு தயங்குகின்றார் என்றால் இதன் பின்புலத்தில் ராஜபக்ஷ குடும்பத்தினர் இருந்திருக்கலாம் என்ற சந்தேகம் இன்னும் உறுதிப்படுத்தப்படுகின்றது என மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் தேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் ராஸ் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்தில் நடைபெற்றுள்ள ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நினைவேந்தலில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே ராசமாணிக்கம் சாணக்கியன் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் மீது தாக்குதல் முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புசல்லாவை அருள்மிகு ஸ்ரீ மகா கணபதி ஆலயத்தின் அடிக்கல் நாட்டு விழா நேற்றைய தினம் நடந்தபோது அந்நிகழ்வில் கலந்து கொண்டு அவர் அடுத்த நிகழ்வுக்கு செல்ல முற்பட்ட போதே அவர் மீது தாக்குதல் முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனையடுத்து அங்கு திரண்ட மக்களின் கடும் எதிர்ப்பினால் தாக்குதல் மேற்கொள்ள வந்த நபர்கள் பின்வாங்கி சென்றதாக கூறப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட அறிக்கைக்கு அமைய அறிமுகப்படுத்தப்பட்ட வரி அடையாள அட்டை எண் பெறும் திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் செயற்திட்டம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. வரி அடையாள எண்ணை பெறுவதற்கு பொதுமக்களுக்கு சிறிது கால அவகாசம் தேவை என்பதை அரசாங்கம் உணர்ந்ததன் காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விண்ணப்பித்தவர்களுக்கு வரி அடையாள எண் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு முன் வரி அடையாள எண்ணை பெறுவதற்கு பதிவு செய்ய வேண்டும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் முன்னதாக அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் சேவையில் ஈடுபட்ட தனியார் பேருந்தை வழிமறித்த சிலர் குறித்த பேருந்தின் நடத்துனரை நையப்புடைத்து கத்தியால் குத்திய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. யாழ் நகரில் தனியார் பேருந்தில் ஏறிய இரண்டு மாணவிகளுடன் நடத்துனர் முறையற்ற விதத்தில் நடந்ததால் கோபமடைந்த சகோதரர்கள் இந்த தாக்குதலில் ஈடுபட்டதாக போலீசாரின் விசாரணைகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, ஜாலிலிருந்து வசவலானுக்கு பயணித்த தனியார் பேருந்து ஒன்றை கோண்டாவில் பகுதியில் இளைஞர்கள் சிலர் வழிமறித்து நடத்துனரை கீழே இறக்கி நையப்புடைத்த நிலையில் அவரது கையிலும் கத்திக்குத்து சம்பவம் இடம்பெற்ற சூழ்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் சூழ்நிலையில் இந்த விடயங்கள் வெளியாகியுள்ளது. இலங்கையில் பௌர்ணமியை முன்னிட்டு மதுபான சாலைகளை மூட தீர்மானிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் அடிப்படையில் ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி மதுபான சாலைகள் மூடப்பட உள்ளது. அத்துடன் மே மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரையான காலப்பகுதி வெசாக் வாரமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த வெசாக் பண்டிகையை முன்னிட்டும் மதுபான சாலைகள் மூடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்குமே எதிர்வரும் மே 22, 23, 24ஆம் தேதிகளில் மதுபான சாலைகள் மூடப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மாகாணத்தில் கால்நடைகள் திருடப்படுவதை தடுக்கும் வகையில் அனைத்து கால்நடைகளையும் பதிவு செய்யும் நடவடிக்கையை கட்டாயமாக்குமாறு வடமாகாண ஆளுநர் PSM Charles அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். கால்நடைகள் களவாடப்பட்டு இறைச்சிக்காக விற்பனை செய்யப்படுகின்றமை தொடர்பில் தொடர்ச்சியாக முறைப்பாடுகள் பதிவாகின்றமையை கருத்தில் கொண்டு ஆளுநர் இந்த பணிப்புரையை விடுத்துள்ளார். கால்நடைகளை வளர்ப்போர் கட்டாயமாக பதிவு செய்ய வேண்டும் எனவும் வெளி மாவட்டங்களுக்கு கால்நடைகளை கொண்டு செல்வதற்கான அனுமதியை வழங்கும் போது உரிய சட்ட விதிகளை அதிகாரிகள் பின்பற்ற வேண்டும் எனவும் ஆளுநர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக நீதியமைச்சர் அமைச்சர் விஜயதாஸ் ராஜபக்ஷ நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நேற்றைய தினம் இடம்பெற்ற ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் செயற்குழு கூட்டத்தின் போது இந்த முடிவு எடுக்கப்பட்டதாகவும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குள் அண்மைய சில காலமாக இடம்பெற்றும் குழப்ப நிலைகளுக்கு மத்தியில் பதில் தலைவராக நீதியமைச்சர் நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான வேதனத்தை 1700 ரூபாவாக அதிகரிக்க கோரி நாடளாவிய ரீதியில் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. ஹட்டன், கொட்டகலை, டிக்கோயா, பொகவந்தலாவை, மஸ்கெலியா, டயகம, அக்கரப்பத்தனை, நானுஓயா, தலவாக்கொல்லை, புசல்லாவை, நோர்வுட், ராகலை, பசறை, ஹாலிஎல, ஹப்புத்தளை மற்றும் மொனராகலை ஆகிய பகுதிகளில் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அத்துடன் அனைத்து கட்சிகளும் இணைந்து முதலாளிமார் சம்மேளனத்துக்கு பாரிய அளவிலான அழுத்தத்தை கொடுத்ததால் மாத்திரமே தொழிலாளர்களுக்கான வேதன அதிகரிப்பு விடயத்தில் சாதகமான பலன்களை பெற முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார். நீதியை நீண்ட நாட்களுக்கு மறைத்து வைக்க முடியாது எனவும் ஏப்ரல் 21 தாக்குதலின் பின்னணியிலுள்ள அனைத்து உண்மைகளையும் கண்டறிய சுதந்திரமானதும் நியாயமானதுமான விசாரணையை மீண்டும் ஆரம்பிக்க வேண்டும் எனவும் பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 21 பயங்கரவாத தாக்குதல் இடம்பெற்று 5 வருடங்கள் நிறைவடைந்துள்ளதை முன்னிட்டு கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியர் தேவாலயத்தில் இடம்பெற்ற விசேட நிகழ்வில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். குறித்த தேவாலயத்தில் நேற்றைய தினம் காலை 8:40க்கு விசேட ஆராதனை வழிபாடுகள் இடம்பெற்றன. பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தலைமையில் இந்த ஆராதனை நிகழ்வு இடம்பெற்ற போது இந்நிகழ்வில் சர்வமத தலைவர்கள் மற்றும் வெளிநாட்டு தூதுவர்களும் முக்கிய அரச பிரதிநிதிகளும் கலந்து கொண்டிருந்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துக்கு வாக்குறுதியளிக்கப்பட்டுள்ள சட்டம் தொடர்பான வரைவை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ ஆகியோர் கூட்டாக அமைச்சரவையில் சமர்ப்பித்துள்ளார்கள். தமது மூன்றாவது தவணை 337 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் விடுவிக்கப்படுவதற்கு முன்னர் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சர்வதேச நாணய நிதியம் நிபந்தனை விதித்திருந்த நிலையில் அந்த சட்டத்தின் வருமானம் அல்லது நன்மைகளை பறிமுதல் செய்ய அனுமதிக்கும் சட்ட வரைவே அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான விடயங்கள் குறித்து அனைத்து கட்சிகளிலும் கலந்துரையாடப்பட இருப்பதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.